வணக்கம், Ls Comatha channel பேசுகிறேம்மா. அதை பாருங்கள், நான் வந்து இட்லிக்கு வந்து பஞ்சு மாதிரி வரத்துக்குன்னு எதுவுமே கலக்காமல் வெறும் அரிசி, உளுந்து, வெந்தயம் மட்டும் போட்டு நான் உங்களுக்கு இட்லி பந்து மாதிரி எப்படி வருதுன்றதை காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், நான் வந்து இந்த டம்ளர் தான் எடுத்திருக்கேன். இந்த டம்ளர் நான் கூச்சி தான் அளக்கிறேன். அரிசி 1 இட்லி அரிசி மாதிரி சாதா கடையில் விற்கிற இட்லி அரிசி தான் இது. 2 3 4 கூச்சி தான் அளந்துருக்கேன் நான். 4 4 போட்டுட்டேன். இது வந்து ரேஷன் அரிசிமா, புழுங்கல் அரிசி, ரேஷன் அரிசி. அதுவே நான் கூச்சி அளந்துக்கிறேன். ஒரு டம்ளரு ரேஷன் அரிசி, புழுங்கல் அரிசி. இது வந்து பச்சை அரிசி, ரேஷன் அரிசி தான் போட்டேன் நான். பச்சரிசி இதுவும் நான் கூச்சி அளந்துக்கிறேன். 6 டம்ளர் மொத்தம் போட்டிருக்கேன். 6க்கு 1 உளுந்து. நீங்கள் தலை தட்டி அளந்தீங்கன்னா தலை தட்டி அளந்துக்கோங்க அரிசி. அதே மாதிரி நீங்கள் வந்து குவிச்சி அளந்தீங்கன்னா உளுந்தையும் அதே மாதிரி குவிச்சி அளந்துக்கோங்க. 6க்கு 1 உளுந்து. இந்த பாருங்கள், ஒரே ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டுட்டு இதை கழுவி நான் ஒரு 5 மணி நேரம் ஊற வச்சுட்டு நான் அரைக்க சொல்ல காட்டுற மாதிரி நான் கழுவி எடுத்துகிட்டு வரேங்க. நல்லா ஒரு 4 தரம் கழுவிட்டேம்மா. அதுக்கப்புறம் நீங்கள் கழுவ வேண்டாம், நல்லா கழுவிட்டேன் நான். இந்த தண்ணியோடு நம்ம அப்படியே அரைச்சிக்கலாம். அதை பாருங்கள், உளுந்தையும் வந்து கழுவி நல்லா கழுவிட்டேன். இந்த தண்ணியிலே தான் நம்ம ஊற்றி அரைக்க போகிறோம். நல்ல தண்ணி ஊற்றி வச்சுட்டேம்மா நான். கழுவி நல்ல தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இந்த இதிலே தான் நம்ம அரைக்க போகிறோம். நான் இதை வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுனால நான் இப்போவே ஊற வச்சுட்டேம்மா. நீங்கள் வெளியில் வச்சு அரைக்கிறதா இருந்தால் 2 மணி நேரம் ஊறினா போதும். அரிசி 5 மணி நேரம் ஊறணும், உளுந்து வந்து 2 மணி நேரம் ஊறினா போதும். நான் இப்போ இதை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டதுனால நான் இப்போவே நான் ஊற வச்சுட்டேன். ஊற வச்சு கழுவி வச்சுட்டேன். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நான் உங்களுக்கு வந்து அரைக்க சொல்ல நான் எப்படி அரைக்கிறேன், மாவு எப்படி கரைச்சி வைக்கிறேன்றதை பாருங்கள். எதுவுமே வேண்டாம் இதுக்கு. இதை போட்டு சுட்டிங்களா இட்லி நல்லா பஞ்சு மாதிரி வரும், மெத்து மெத்துனா வரும் இட்லி நல்லா. இந்த பாருமா, உளுந்து ஊறிடுச்சு. நான் போடுறேன் பாருங்க. அந்த தண்ணியில் அப்படியே தான் அரைக்கிறேன் நான். தண்ணி தெளிச்சு தெளிச்சு அரைங்கம்மா, நிறைய ஊற்றிடாதீங்க. முதல்ல முதல்ல தெளிச்சு தெளிச்சு அரைக்கலாம். அதுக்கப்புறமா அரைட்டோம். ஒரு 5 நிமிஷம் பொறுத்து நான் எடுத்து காட்டுறேன். தண்ணி தெளிக்கிறேன். இந்த பாருங்க, அரைட்டோம். இந்த பாருங்க, இன்னும் கொஞ்சம் தண்ணி தெளிக்கலாம். இதோட வழிக்க சொல்ல காட்டுறேன். இந்த பாருங்க, மசிச்சு பாருங்க. ரொம்ப நிறைய நேரம் ஓட விட்டாலும் உங்களுக்கு அடங்கிடுமா உளுந்து.
உளுந்து வழிச்சிட்டோமா. எப்பயுமே உளுந்து போட்டுட்டு அரிசி போடுங்கம்மா, அப்போ தான் மாவு நல்லாயிருக்கும். கிரைண்டர் கழுவுறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். நான் அரிசி எடுத்துகிட்டு, அரிசி வந்து ரொம்ப நைஸாகவும் வேண்டாம், ரொம்ப குறை குறைன்னு எடுக்காதீங்க இட்லிக்கு. சின்ன சின்ன டிப்ஸு தான்மா இட்லிக்கு போடுறது, வேறு ஒன்றுமே இல்லை. அதே உளுந்து அதே அரிசி தான். நம்ம வந்து அரைச்சி அந்த பக்குவமாக கரைச்சி கரைக்கிறோம் பார்த்தீங்களா, அதுக்கும் ஒரு பக்குவம் இருக்குது, ஊற்றுறதும் ஒரு பக்குவம் இருக்குது இட்லிக்கு. நான் அரைச்சிட்டு நான் ஊற்ற சொல்ல, நான் எடுக்க சொல்ல நான் காட்டுறேன், எந்த பக்குவத்தில் எடுக்கிறேன்றதை காட்டுறேன்.
காட்டுறதை காட்டுறேன்.
இந்த பாரும்மா, நைஸ் ரவை பக்கத்துக்கு எடுத்தீங்கன்னா போதுமா. நைஸ் ரவையாக இருக்கணும். நைஸ் ரொம்ப குறை குறைன்னு வேண்டாம், ரொம்ப நைஸாக எடுக்காதீங்க. இந்த நைஸ் ரவை இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஸ்டேஜில் எடுத்துடணும் மாவு. நான் எடுத்துகிட்டு நான் கரைக்க சொல்ல காட்டுறேன் உங்களுக்கு. நான் இந்த பாரும்மா, நான் உப்பு போட்டிருக்கேன் பாருங்கள். என் அளவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சால்ட் வேணாலும் போட்டுங்க. கல்லுப்பு, நான் கல்லுப்பு தான் போடுவேன். நீங்கள் சால்ட் வேணால் கூட போட்டுக்கோங்க. கரைக்கிறது தான்மா மெயின். இதில் நல்லா உளுந்தியும் அரிசியும் முதல்ல நல்லா கலந்துடுங்க. அரிசி வந்து அடியில் நின்றுடும். கரண்டி வச்செல்லாம் கலக்குனிங்கன்னா வேலைக்கு ஆகாது. நல்லா கலந்துடணும் அடியில். அந்த அரிசியும் உளுந்தும் முதல்ல நல்லா கலக்கிடுங்க. இது வந்து நம்ம அரைச்சது வந்து கெட்டியாக இருக்குது. அதனால் வந்து நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நான் கரைக்கிறேன். அதை பாருங்கள், ரெண்டுத்தையும் ஒன்றா முதல்ல நான் கலந்துட்டேன். அரிசியும் உளுந்தையும் கலந்துட்டேன். இந்த மாதிரி இட்லி பொங்குச்சுன்னா கல் மாதிரி இருக்கும் இட்லி. நான் பார்த்துன்னு வேணும்னா நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். இந்த பாரும்மா, இந்த மாதிரி நல்லா அடித்து பெரிய பாத்திரத்தில் ஊற்றி கலக்கி அப்புறமா உங்களுக்கு எந்த பாத்திரத்தில் வேணுமோ நீங்கள் ரெண்டு பாத்திரம் கூட நீங்கள் ஊற்றி வச்சுக்கலாம். நல்லா அடிச்சு கரைக்கணுமா மாவை. சின்ன சின்ன டிப்ஸு தான்மா இட்லிக்கு, நான் எதுவுமே போடல. இந்த பாருங்க, இதை நான் ரெண்டு பாத்திரத்தில் ஊற்றி வச்சுக்க போகிற மாவு. இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி விட்டுக்கிறேன். நான் இப்படி இருக்கேன்னு நினைக்காதீங்கம்மா, காலைல கெட்டியாகிடுமா. உங்களுக்கு பொங்கி வர சொல்ல எனக்கு வர எடுத்து காட்டுறேன். பாருங்க, இந்த அளவுக்கு வச்சுங்க. நான் இந்த மாதிரி இருக்கணும் மாவு.
எப்பயுமே முக்கால் கொஞ்சம் கம்மியாக இருந்தாலே மாவு உங்களுக்கு வந்து பொங்கிட்டு வரும். பொங்கிடுச்சு சின்ன பாத்திரத்தில் வச்சிங்கன்னா பொங்கி வெளியில் வந்துடும். அது நல்லா இருக்காது. திருப்பி நீங்கள் கரைச்சிட்டு ஊற்றுனீங்கன்னா. நான் இதை 2 பாத்திரத்தில் ஊற்றி வச்சுட்டு காலையில் தான் எடுத்து நான் ஃப்ரிட்ஜில் வைப்பேம்மா. இந்த பாருங்கம்மா, நான் கரைச்ச மாவை 2 பாத்திரத்தில் ஊற்றி வச்சுக்கிட்டேம்மா. இந்த பாருங்கள், இதோ ஒரு பாத்திரம், இதோ ஒரு பாத்திரம். மாவு எப்படி பொங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்படி தான் இருக்கணும் மாவு. இப்படி இருந்தால் தான் இட்லி நல்லா பஞ்சு மாதிரி வரும். பொங்கல்னால இட்லி நல்லா வராதுமா. இந்த பாருங்க, ரொம்ப கலக்கக்கூடாதுமா. சும்மா அடி ஒரு கலக்கு அடி கலக்கிட்டு கலக்கிட்டு வேறு நான் ஊற்றுறதை காட்டுறேன் பாருங்க. இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுட்டேன்னா காஞ்சிட்டு இருக்குது. இட்லி பாத்திரம் தண்ணி கொதிச்ச ஒன்று தான்மா ஊற்றணும். தண்ணி கொஞ்சம் கொதிக்கிட்டேன், ஊற்றி வச்சுருக்கேன். அதுக்குள்ளே நம்ம இட்லி ஊற்றிக்கலாம். இந்த பாருங்க, அந்த இட்லி எப்படி இப்படி அள்ளி இப்படி ஊற்றணும். இட்லி மாவு ஊற்றுனீங்கன்னா அப்படியே அந்த பபுள்ஸோட சூப்பராக வருமா இட்லி. இப்படி ஊற்றுனீங்கன்னா கலக்கக்கூடாது மாவை, ஊற்றுறதும் இப்படி தான் ஊற்றணும் இட்லி. ஒன்றுமே இல்லை, சோட்டை மாவு கிடையாது. ரேஷன் அரிசிலையும் போட்டால் நல்லா தான்மா வருது இட்லி. ஆனால் கொஞ்சம் பிசு பிசுன்னு இருக்கு, பிடிக்கல. அதுதான் தோசைக்கு நான் வந்து ரேஷன் அரிசி போடுவேன். அதை நான் போட்டு தோசை எப்படி ஊற்றுறன்றதை நான் காட்டுறேன் பாருங்கள். நல்லா மொறு சூப்பராக வரும் தோசை. இந்த மாவு எடுத்து அப்படியே நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருவேம்மா, தொட மாட்டேன். இட்லி வந்து மாவு 2 நாளே நல்லா இருக்குமா பஞ்சு மாதிரி. அதுக்கப்புறம் ஊற்றினா கொஞ்சம் இதுவாக தான் இருக்கும். தோசை ஊற்றிக்கலாம், சூப்பராக இருக்கும். 2 நாளைக்கு ரொம்ப அரைச்சி வச்சுட்டு இட்லி ஊற்று, நான் தொடர்ந்து இட்லி ஊற்றினா சரியாக வராது. ஒரு 2 நாளைக்கு நல்லாயிருக்கும். அப்புறமா தண்ணி கொதிக்குது, வச்சிடுறேன். நான் 2 தட்டு தான் ஊற்றிருக்கேன். அதே மாதிரி இந்த இட்லி தட்டை இந்த ஹோல்ஸ் பார்த்து வைங்கம்மா, நல்லா அந்த மேலே இருக்க தண்ணி அதில் பட்டுடும். அதே மாதிரி ஒரு ஆவி வர வரைக்கும் ஐயில் வைங்கம்மா. அதுக்கப்புறம் கொஞ்சம் கம்மி பண்ணிவிடுங்க. ரொம்ப தீயில வந்துச்சுனாலும் அந்த தண்ணி விடிஞ்சு அடி தட்டி வீணாக போயிடும். அதனால் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வச்சுட்டு இந்த ஆவி வந்தோடனே கொஞ்சம் சிம்மில் வச்சு சின்னதாக வச்சுருங்க. இந்த பாருங்கம்மா, 10 நிமிஷம் ஆயிடுச்சு, இட்லி வெந்துடுச்சு. நான் எடுத்துடுறேன். லைட்டாக தண்ணி தெளிச்சிடுங்கம்மா. இதில் துணி போட்டும் ஊற்றலாமா? கொஞ்சம் ஆறட்டும், ஆறட்டோன்னு எடுத்துக்கலாம். இந்த பாருங்கம்மா, இட்லி பாருங்க.
சாம்பார், சட்னி. இட்லி பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இட்லி அவ்வளோ பஞ்சு மாதிரி இருக்கு பாருங்க. இட்லி, சட்னி, சாம்பார் ரெடியாக இருக்குது. நான் இதே அளவுகளோட இதே நான் சொன்ன சின்ன சின்ன டிப்ஸுங்களோட செஞ்சிங்கன்னா இட்லி ரொம்ப சூப்பராக வருமா. செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள். Ls Comatha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.